வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்ரீ.
பொதுவாக வந்து ஒரு கம்பெனியுடைய அனுவல் ஸ்டேட்மெண்ட்டை வந்து எப்படி ரீட் பண்ணணும் அப்படின்றதுல நிறைய பேத்துக்கு கன்ஃபியூஷன் இருக்கும். இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்க அப்படின்னா லியோவுடைய வசூலை வந்து ஜெயிலர் பீட் பண்ணதா, இல்லை ஜெயிலருடைய வசூலை வந்து லியோ பீட் பண்ணதா அப்படின்ற ஒரு பெரிய கம்பேரிசன் ஒன்று போயிட்டு இருக்குது. ஏன்னா இன்னைக்கு ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும் பொழுது முதல் 2 நாட்கள்லேயே அதோடைய வசூலை வந்து இன்னைக்கு ப்ரொடியூசர்ஸ் வந்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறாங்க. அதை வச்சு ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து என்னுடைய தலைவர் படம் பார்த்தீங்களா இவ்வளோ கோடி கலெக்ட் பண்ணிடுச்சு அப்படின்னு கோடி சண்டை வந்து நடந்துட்டுருக்கு. ஸோ இப்போ ஆக்சுவலாக வந்து லியோ படம் வந்து எவ்வளோ கலெக்ட் பண்ணுது, ஜெயிலர் படம் எவ்வளோ கலெக்ட் பண்ணுது, அவங்களுடைய டிக்ளரேஷன் என்னவா இருந்தது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். சார், இப்போ நீங்கள் வந்து தொடர்ச்சியாக ஸ்டாக் மார்க்கெட்டை வந்து ரொம்ப டீட்டெயில்டாக அனாலிசிஸ் பண்ணக்கூடிய ஒரு நபர். இப்போ நம்மகிட்ட வந்து சன் டிவியோடைய அனுவல் ஸ்டேட்மெண்ட் இருக்குது. இப்போ சன் டிவியோடைய அனுவல் ஸ்டேட்மெண்ட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, income from movie distribution and sale of rights அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மார்ச் 31, 2024 313 crore வந்து அவங்க ஏர்ன் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா லியோ படத்துடைய ப்ரொடியூசர்ஸ் கால்ஃப்ளிக் பிரைவேட் லிமிடெட் லலித்குமார் அவர் வந்து சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 404 crore வந்து எங்களுக்கு வந்து இதில் லாபம் கிடைச்சது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணதை பார்த்தீங்க அப்படின்னா 606 crore, அதாவது 606 கோடி ரூபாய் அளவுக்கு வந்து எங்களுக்கு வந்து லாபம் கிடைச்சதா போட்டிருந்தாங்க. இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது, எது உண்மை?
நான் வந்து ஒரு ஃபிலிம் பஃப். ஃபிலிம் பஃப்னா நிறைய படங்கள் பார்ப்பேன். I enjoy films. நான் இவரை அதிகமாக பேசுகிறதோ இவரை குறைவாக பேசுகிறதோன்றது இந்த நிகழ்ச்சியோட நோக்கம் கிடையாது. பட் நீங்கள் ஆன் the net நீங்கள் டேட்டா எடுத்து அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த break down of historical earnings அப்படின்றத பார்க்க போனால் நீங்கள் 2.0 தமிழ் படங்களில் 2.0 எடுத்து பார்த்தீங்கன்னா 660 to 800 crores ரேஞ்சில் இருக்கும். ஓகே, இது நான் என்னன்னு சொல்கிறேன், க்ரோர் ரெவன்யூவில் ரேஞ்சில் இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து ரெண்டு படங்கள் இருக்குது. ஒன்று வந்து லியோ, இன்னொன்று வந்து ஜெயிலர். இல்லை ஜெயிலர் அது லியோ. இது முதல்ல சொன்னாங்க, கடைசியில் சொன்னான்றதுலாம் போட்டி கிடையாது. இந்த ரெண்டு படங்களுமே above 600 crore, 600 to 650 crore ரேஞ்சில் இருக்கும். இதுக்கு அடுத்து வர்றது தான் இந்த பொன்னியின் செல்வன், விக்ரம் எல்லாம் 400 to 500 600 க்ரோஸில் இருக்கும். ஸோ இப்படி பிரேக் டவுன் பண்ணிவிட்டு நம்ம போகலாம். இப்போ இது எல்லாமே வந்து நம்ம எப்படி பார்க்க போகிறோம்னா, டெக்னிக்கலி நம்ம இன்டர்நெட்டில் கிடைக்கிறதோ இல்லை டேட்டா இன்டர்நெட் மூலமாக ஸ்வேர்ல் பண்ணி எடுக்கிறதோ என்னென்னா, இது வந்து கிராஸ் ரெவென்யூ அப்படின்னு தான் போடுவாங்க. ஞாபகம் வச்சுங்க, கிராஸ் ரெவென்யூ. இப்போ நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, நீங்கள் கேட்ட கேள்வியில் ரெண்டு ஃபண்டமெண்டல் டிஃப்ரென்சஸ் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். நீங்கள் சன் டிவியோட ஸ்டேட்மெண்ட்டில் நீங்கள் எடுத்து படிச்சீங்க, சன் டிவியோட ஸ்டேட்மெண்ட்டில் இன்கம் அப்படின்ற ரொம்ப தெளிவாக போட்டிருப்பாங்க. இன்கம்ன்றது வேறு. நீங்கள் கேல்ஃப்ளிக் என்டர்டெயின்மெண்ட்டோட ஸ்டேட்மெண்ட்லேருந்து ஒரு நம்பர் படிச்சீங்க, 404 crores அப்படின்ற ஒரு நம்பரை படிச்சீங்க. That is revenue. ரெண்டுமே income and revenue are not the same thing. Income and revenue are not the same thing. ரெவென்யூனா என்ன? டோட்டலாக நம்ம வந்து டாப் லைன் அப்படின்னு சொல்கிறோம். டாப் லைன் அப்படின்னா including box office collection. Box office collection என்னன்றது நான் டிஃபைன் பண்ணுறேன். போக ஓடிடி ரைட்ஸ், போக மியூசிக் ரைட்ஸ், போக anything else, whatever satellite rights, whatever else is involved, அதெல்லாம் சேர்த்து வர்றது தான் ரெவென்யூ அப்படின்றது.
Satellite rights,
It is a composite of multiple factors. Income அப்படின்னு சொல்கிறது பாட்டம் லைன் அப்படின்னா எவ்வளோ லாபம் பெற்றிருக்கிறது அப்படின்றது. So revenue is one side, that is top line. Income is bottom line, which is profit. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. ரெவென்யூ ஸ்டேட்மெண்ட் படித்து இவ்வளோ ரெவென்யூ வந்திருக்குன்னா அவ்வளோ லாபம் பெற்றதாக நீங்கள் நினைக்கக்கூடாது. அது வந்து தவறான ஒரு இன்டர்பிரிட்டேஷன். ஸோ கேல்ஃப்ளிக்கோட ஸ்டேட்மெண்ட் வச்சு இப்போ சுற்றிட்டு இருக்கிறது, இல்லை சேலஞ்ச் பண்ணுறது, இல்லை இந்த டிஸ்கஷன் நடக்கிறது எப்படின்னா, ரெவென்யூ அவர் கொடுத்துருக்கிற ரெவென்யூ ஃபிகர்ஸ் பிரகாரம் 404 crores odd வந்து ரெவென்யூ அப்படின்னா satellite rights plus ticket collection plus music rights plus sale plus எல்லாமே இவ்வளோ தான் வந்திருக்கு அப்படின்றது தான் அந்த ரெவென்யூ. சன் டிவியோடைய அந்த மார்ச் 31 டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா income from sale of distribution and rights அது வந்து 313, 303 crores அப்படின்றது. ஸோ இது வந்து லாபம், அது வந்து வருவாய், ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. And income is never equal to revenue. ஏன்னா டாப் லைனுக்கும் பாட்டம் லைனுக்கும் உள்ள வித்தியாசம் வந்து நம்ம இது புரிஞ்சுக்கிட்டோம்னா ஃபைனான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் படிக்கும்போது இந்த வித்தியாசத்தை நம்ம ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம இது ரெண்டுமே வந்து சோஷியல் மீடியாவில் இல்லை நீங்கள் இன்டர்நெட் மூலமாக, விக்கிபீடியா மூலமாக எந்த ஒரு சேனலில் நீங்கள் சோர்ஸ் பண்ணி எடுத்தாலுமே ஓவரால் வந்து ரெண்டுமே வந்து 600, 605 crore காட்டும் ஸ்டீவ். ஆனால் இதில் ரெண்டும் வித்தியாசம் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன் காஸ்ட்டில் வந்து காஸ்ட் ஆஃப் ஸ்டார்ஸ் இல்லை அந்த ஸ்டார் காஸ்ட் இருக்கு இல்லையா, அதில் வந்து சன் டிவி கொஞ்சம் குறைவாக, ப்ரொடக்ஷன் காஸ்ட் கொஞ்சம் குறைவாக இருக்குது. இரண்டாவது அவங்க ப்ரைமில் வந்து இந்த ஜெயிலர் கொடுத்துருக்கக்கூடிய ரேட் நமக்கு வந்து எக்ஸாக்ட் ஃபிகர்ஸ் நமக்கு தெரியாது ஸ்டீவ், ஒரு 80 to 85 crores. Whereas Leo வந்து நெட்ஃப்ளிக்ஸில் கொடுத்தது 110 to 120 க்ரோஸ்ன்னு சொல்கிறோம். இதை தவிர்த்து அதை marketing cost, music rights, dubbing rights இது எல்லாமே வந்து give and take a few crores தான் வித்தியாசம் இருக்கும். ஸோ நெட் ஆன் நெட் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிராஸ் நம்பர்ஸ் ஒரே மாதிரி இருக்கும், இருக்கலாம். ப்ராஃபிட்டபிலிட்டி வந்து probably Jailer has got higher profitability than Leo, simply because production cost was lower and that is the primary reason.
Leo. இப்போ நீங்கள் சொல்கிறத நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா சார், இப்போ வந்து ரெண்டு படமே வந்து 600 கோடி இல்லை 610 கோடி அந்த ரேஞ்சில் தான் இருந்திருக்கும்.
அந்த ரேஞ்சில் இருக்கும். ஆமாம், இருந்திருக்கும்.
பட் லியோ பொறுத்தவரையில் காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருந்திருக்கலாம்.
கரெக்ட்,
உதாரணத்துக்கு வந்து ஹீரோவுடைய சம்பளம் அதிகமாக இருந்திருக்கலாம், இல்லை டெக்னீஷியன்ஸுடைய சம்பளம் அதிகமாக இருந்திருக்கலாம், அவுட்டோர் ஷூட்ஸ் வந்து அதிகமாக இருந்திருக்கலாம்.
இருந்திருக்கலாம். ஆமாம், எஸ்,
ஏன்னா அந்த என்டையர் மூவி வந்து அவங்க காஷ்மீரில் போய் தான் ஷூட் பண்ணாங்க.
விஎஃப்எக்ஸ், கிராஃபிக்ஸ், எஸ், ஆமாம்
ஸோ அதோடைய காஸ்ட் வந்து அதிகமாக இருந்திருக்கலாம், விஎஃப்எக்ஸ் அதிகமாக இருந்திருக்கலாம்.
ஆமாம் ஆமாம்,
பட் வேற ஜெயிலரை பொறுத்தவரையில் அந்த காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன்றது வந்து ரொம்ப குறைவாக இருந்திருக்கும்.
மேபி யா
அதனால தான் அவங்களால வந்து 313 crore வரையும் அவங்களால ரெவன்யூ பண்ண முடிஞ்சது.
13, கரெக்ட்.
வேற லியோ பொறுத்தவரையில் 160 crore plus தான் வந்து அவங்களால ஒரு இன்கமாக ப்ரொடியூசருக்கு வந்ததா நம்ம புரிஞ்சுக்கலாமா?
ஆமாம், ஸ்டீவ், இதில் முக்கியமாக என்னென்னா, higher gross does not always translate to higher profit. அது வந்து எப்போவுமே நம்ம நினச்சோம், நம்ம நிறைய பாக்ஸ் ஆஃபீஸ் கிராஸ் நம்பர்ஸ் வந்து இவ்வளோ இருந்ததுன்னா அவ்வளோ அவ்வளோ பெரிய லாபம் ப்ரொடியூசருக்கு போகுதுன்றது நம்ம நினைக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ ப்ரொடக்ஷன் காஸ்ட் ஹையாக இருந்ததுன்னு வச்சுங்க, கிராஸ் நம்பர்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக வந்தால் தான் அந்த லாபம் வந்து பெரிய அளவில் முடியும். ஃபார் இன்ஸ்டன்ஸ், உதாரணத்துக்கு நான் பேசுகிறேன், புஷ்பா 2, அது வந்து 1700 கோடி கிராஸ் கலெக்ஷன். அப்போ அதுக்கு லாபம் நீங்கள் எவ்வளோ விஎஃப்எக்ஸ் ப்ரொடக்ஷன் போட்டாலுமே அது extraordinary. Pathaan another 1000 crore plus, Baahubali, இது எல்லாமே வந்து அந்த ரேஞ்சில் இருக்குது. புஷ்பா 2 நெக்ஸ்ட் 1700, இது எல்லாமே வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடிய கிராஸ் நம்பர்ஸ் அப்படின்றது சொல்லலாம். So this is one side. So each of these have a different classification, Steve. நம்ம வந்து நீ கேட்ட மாதிரி ப்ரொடக்ஷன் காஸ்ட் எவ்வளோ தூரம் அதிகமாக போதோ அவ்வளோ தூரத்துக்கு வந்து அது நாட்கள் ஓடி பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன், அந்த ஆடியன்ஸ் கலெக்ஷன் மூலம். ஏன்னா மீதி எல்லாமே ஃபிக்ஸ்டு. நீங்கள் பிஃபோர் the படம், அந்த ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்பதைக்கே இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸ் முடிஞ்சிடும், மியூசிக் ரைட்ஸ் முடிஞ்சிடும், சேட்டலைட் ரைட்ஸ் முடிஞ்சிடும், இது எல்லாமே வந்து முடிஞ்சிடும். அப்புறம் டிக்கெட் சேல்ஸில் தான் நம்ம ஓடுது. ஃபார் இன்ஸ்டன்ஸ், தற்போதைய நிலைமைக்கு வந்து வார் 2 நீங்கள் எடுத்துங்க, இன்னும் தியேட்டரில் ப்ளே ஆகக்கூடிய படம். இதில் வந்து தே எஸ்டிமேட்டட், எனக்கு வந்து ஆக்சுவல் நம்பர்ஸ் தெரியுது, யாருமே டிஸ்க்ளோஸ் பண்ண மாட்டேன். அந்த யாஷ்ராஜ் ஃபிலிம்ஸோட ஸ்பை யூனிவர்ஸ் இருக்கக்கூடியது 400 கோடி ப்ரொடக்ஷன் காஸ்ட் அப்படி, 400 க்ரோஸ் ப்ரொடக்ஷன். இதில் வந்து டொமஸ்டிக் கலெக்ஷன்ஸ் மட்டுமே தற்போதைய நிலைமைக்கு வந்து ஒரு 270 க்ரோஸ் கிட்ட தான் வந்திருக்குன்னு வைங்க. மீதி இருக்கிறது ஒரு 33 க்ரோஸ் வந்து இன்டர்நேஷ்னல் மூலமாக வந்து, ஸோ 300 கோடி. பட் அந்த 400 க்ரோஸ் தாண்டணும்னா டொமஸ்டிக் கலெக்ஷன்ஸ் வந்து 400 க்ரோர் மேலே வந்தால் தான் audience, that means ticket sales 400 கோடிக்கு மேலே வந்தால் தான் யாஷ்ராஜ் ஃபிலிம் வார் 2 வந்து ஆக்சுவலாக ப்ராஃபிட்டபுளாக மாறும். அது வராத பட்சத்தில் எவ்வளோ தூரம் ஓடினாலுமே அது வந்து not a great blockbuster film அப்படின்றது போதும்.
sir, இப்போ ப்ரொடியூசருடைய இன்கம்மை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம்லேருந்து வந்தக்கூடிய ரெவன்யூவை தான் வந்து லியோவுடைய ப்ரொடியூசர் வந்து 404 crore plus அப்படின்றத கோட் பண்ணியிருக்காரு.
ஆமாம் ஆமாம்
பட் ஆக்சுவலாக வந்து அவங்க சொன்னது வந்து 606 கோடி அப்படின்னு சொன்னாங்க. பட் அதுலேயே டிஃப்ரென்ஸ் தெரியுது. இப்போ உதாரணத்துக்கு வந்து டிஜிட்டல் ரெவன்யூவாக வந்து 124 கோடி அவங்களுக்கு வந்திருக்கு. அதே மாதிரி ஆடியோ ரெவன்யூ பார்த்தீங்க அப்படின்னா மியூசிக் ரெவன்யூ வந்து 24 கோடி வந்திருக்கு. ஹிந்தி சேட்டலைட் வந்து 24 கோடி வந்திருக்கு. சவுத் சேட்டலைட் வந்து 72 கோடி வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த 404 கோடியில் வந்து எல்லாத்துக்கும் போக பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய நெட் ரெவன்யூ அப்படின்றது 160 crore plus அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த 606 கோடின்றதை நம்ம கவனிக்கும் பொழுது ஏன் வந்து எக்ஸாஜரேட் பண்ணி அந்த நம்பர் போட்டாங்க? ஈவன் வித் ஜெயிலருமே அந்த மாதிரி நடந்தது. பட் ஆனால் அவங்க வந்து அதை பற்றியான டீட்டெயில்டான பிரேக்கப் கொடுக்கல.
சி, நம்ம அதான் நான் சொல்கிறேன், இவங்க வந்து லாபம் வந்து 300 கோடி அப்படின்றத சன் பிக்சர்ஸ், சன் டிவியோடைய ஸ்டேட்மெண்ட்டில் நம்ம படிக்க முடிஞ்சோம்னா that is a profit they made. மீதி பிரேக்கப் வந்து நமக்கு தெரியல. But by and large it should be along the same lines. நான் சொல்கிறேன், அந்த நெட்ஃப்ளிக்ஸுக்கும் ப்ரைம் வீடியோக்கும் வந்திருக்கக்கூடிய அந்த ரெவன்யூ மட்டுமே தான் அந்த பெரிய அளவில் வித்தியாசம் வரும். மற்ற marketing cost, dubbing rights, satellite distribution, இது எல்லாமே வந்து ஏறக்குறைய give and take a few crores, but அந்த ரேஞ்சில் தான் இருக்கும்.
இந்த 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 லியோ பொறுத்த மட்டும், அந்த லியோ படத்தை பொறுத்த மட்டும், had it been 600 crores அப்படின்னா இந்த ரெவென்யூ ஸ்டேட்மெண்ட்டில் வந்து அந்த 600 க்ரோர்ஸாக வந்திருக்க வேண்டும்.
சார், இப்போ இது மட்டும் இல்லாமல் இப்போ ப்ரொடியூசர்ஸ் எல்லாமே வந்து ஒரு 2-3 நாட்கள் படம் ஓடின பிறகு ஒரு பெரிய ப்ரொஜெக்ஷன் நம்பர் ஒன்று போடுறாங்க இல்லையா? இப்போ இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. இன்னைக்கு வந்து எல்லா சிஸ்டமே வந்து உங்களுக்கு அதை கவனிக்கிறாங்க, என்ன போடுறாங்க, ஆக்சுவலாக அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுதா பேலன்ஸ் ஷீட்டில் அப்படின்ற எல்லாத்தையுமே செக் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ இது எந்த அளவுக்கு வந்து கவர்மெண்ட் மானிட்டர் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க? இல்லை வந்து ஒரு ஃபேக் நம்பர்ஸை போட்டு அவங்களுடைய ஸ்டாக்ஸையோ இல்லை வந்து ஒரு ஸ்டெபிலிட்டியை அவங்க மெயின்டைன் பண்ணுறதுக்காக இந்த மாதிரியான யுத்திகளை கையாளுறாங்களா?
ஸ்டீவ், போஸ்டர் அடித்து ஒட்டுறதுக்கோ இல்லை யூடியூப்பில், I'm sorry, not YouTube, but any social மீடியாவில் ஒரு கேம்பெயின் நடத்துறதுக்கோ டெக்னிக்கலாக உங்களுக்கு அப்ரூவலோ பெர்மிஷனோ வேலிடிட்டியோ தேவையில்லை. கரெக்ட்? ஃபர்ஸ்ட் திங் அது வந்து you are able to run it as long as it is not offensive. இன்னொருத்தருக்கு வந்து அது பாதிப்பு தரவில்லாத பட்சத்தில் அது வந்து பிரச்சனை கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். இரண்டாவது, நம்ம டேக்ஸ் ரெகுலேட்டரி அத்தாரிட்டிலேருந்து அந்த ஒரு திசையிலேருந்து நம்ம அதை பார்க்க போவோமானால், கடைசியாக என்ன இவங்க ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க, அந்த ரிட்டர்ன்ஸின் அடிப்படையில் இவங்க வரி கட்டியிருக்காங்களா, இந்த சொல்லப்பட்டிருக்கக்கூடிய எக்ஸ்பென்சஸ் வந்து நடந்திருக்கா, அது வந்து ஆடிட் மூலமாக செஞ்சுருக்கா, எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா தான் பார்ப்பாங்களே ஒழிய, நீங்கள் போஸ்டர் அடித்து ஓட்டுறதுனால அது வந்து it's actually very cinematic thing இல்லையா? நம்ம வந்து ஒரு படம் பிடிக்கிறோம், இன்கம் டேக்ஸ் ரேடு வருது அப்படின்றது it doesn't always work like that. Real டைமில் வந்து என்னுடைய பர்செப்ஷன் என்னென்னா, அந்த ரிட்டர்ன்ஸ் அந்த ஃபினான்ஷியல் இயர் முடியும் போது அந்த ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணாங்களா, அது ஆடிட்டட் ரிட்டர்ன்ஸாக இருக்கா, இந்த ஆடிட்டட் ரிட்டர்ன்ஸுக்கும் ஆக்சுவல் நம்பர்ஸுக்கும் is there a link between the two, is it close or far away, இந்த எக்ஸ்பென்சஸ் கரெக்டாக புக் ஆயிருக்கா, இந்த எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா, இந்த லாபம் உண்மையிலே வந்திருக்கா, இவ்வளோ டேக்ஸ் வரி கட்டியிருக்காங்களா, அரசாங்கத்துக்கு இது செஞ்சுருக்காங்கன்றது தான் முக்கியமாக அதை கவனிக்க வேண்டியது. மீதி எல்லாமே வந்து it's a matter of actual hype தான். அது ரியாலிட்டி நம்பர்ஸ் வந்து உங்களாலையும் வெரிஃபை பண்ண முடியாது, என்னாலும் வெரிஃபை பண்ண முடியாது. Nobody can verify. It is not that X is greater or Y is greater, but these are unverifiable facts at a common man's level. மீதி எல்லாமே வந்து ஒரு யூகம் தான். இவ்வளோ வந்திருந்தா இவ்வளோ போச்சுன்னா அப்போ தியேட்டருக்கு இவ்வளோ தான் வந்திருக்கு, அப்போது இந்த சினிமா சூப்பராக ஓடி இருக்கு, இது ஓடலை அப்படின்றது. பட் ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ் பேசும்பொழுது நம்ம எப்போவுமே ஒரு கம்பேரிசனில் இருக்கும்போது ரெவென்யூக்கும் இன்கமுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சிருக்கணும். இரண்டாவது, high grossing films don't always translate to great profits. ஏன்னா முக்கியமாக நடக்கிறது ப்ரொடக்ஷன் காஸ்ட். மூன்றாவது ஸ்டீவ், நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, இதில் வந்து ஒரு ப்ரொடியூசர்ன்ற நிலைமைக்கு அவருடைய லாபம் வந்து எந்த லெவலில் வருது அப்படின்றது. இந்த பிரேக் டவுன் வந்து மக்கள் வந்து தெரிஞ்சுக்க வேண்டும் நான் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த டிக்கெட் சேல்ஸ், இந்த கிராஸ் பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர் சொல்கிறோம்னா டிக்கெட் சேல்ஸ், இந்த டிக்கெட் சேல்ஸ் வந்து ஒரு கிராஸ் நம்பர் நமக்கு கிடைக்கும். ஃபார் இன்ஸ்டன்ஸ் ஒரு 280 crore, உதாரணத்துக்கு 300 கோடி அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா ஃபர்ஸ்ட் 10 டேஸில் இவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா இது வந்து கிராஸ் நம்பர். அப்படின்னா டிக்கெட் சேல்ஸ் அது 200 ரூபா, 150 ரூபா, what ever the rate, அது வந்து கொடுத்து வாங்குறோம். இதில் வந்து டேக்ஸை வந்து நம்ம இன்னும் கழிக்கவில்லை. ஏன்னா படத்துக்கு வந்து என்டர்டெயின்மெண்ட் டேக்ஸ் இருக்கலாம், செஸ் வரலாம், எக்ஸெட்ரா. ஸோ அந்த என்டர்டெயின்மெண்ட் டேக்ஸ் செஸ் எல்லாம் போக தான் அந்த எக்ஸிபிட்டர் அவருக்குள்ள ஷேர் வரும். That may be a certain percentage. எக்ஸிபிட்டர்னா theatrical owners, etcetera etcetera. அந்த இது போன பிறகு தான், அந்த எக்ஸ்பென்ஸும் கழித்த பிறகு தான் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு வரும். டிஸ்ட்ரிபியூட்டருக்கு வருகின்ற அந்த பங்கு எவ்வளோ அப்படின்றது அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு மேட்டர். ஏன்னா producer gives it to the distributor. Distributor தான் தியேட்டர்கள் இந்த தியேட்டர் மூலமாக, டிக்கெட் சேல்ஸ் மூலமாக, எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா. ஸோ அந்த இம்பேக்ட் வந்து ஹையஸ்ட்டாக வரக்கூடியது அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் லெவலில் தான். ஏன்னா ப்ரொடியூசர் வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்பதாக, especially large budget films like this generally have rights sold before that. So ஓரளவுக்கு அவங்களுடைய ஓரளவுக்கு ரிகவரி வந்திருக்கு. 55-60% of recovery வந்து அதுக்கு முன்னாலே நடந்திருக்கு. மீதி இருக்கிறது அந்த பிரச்சனை வருகின்ற ஒரு லெவல் வந்து சினிமேட்டிக் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தான். ஏன்னா
இப்போ இந்த 404 கோடியில் கூட சார், இப்போ வந்து அந்த படத்துடைய பட்ஜெட் இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அதில் வந்து ப்ரொடியூசர் தவிர வந்து இன்னும் ஜாயிண்ட் ப்ரொடியூசர்ஸ்னு நிறைய பேர் இருப்பாங்க.
இருக்காங்க. ஆமாம்
மேபி அந்த பங்கெல்லாம் வந்து அவங்களும் ஒரு ஸ்டேக் ஹோல்டராக போட்டிருப்பாங்க.
ஆமாம்.
ஸோ இப்போ இவரை பொறுத்தவரையில லலித் அவருடைய ஷேர் மட்டும்தான் ஷேர் பண்ணியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன் இல்லையா? அப்படி நம்ம எடுத்துக்கிறதா இல்லை எப்படி?
இல்லை, அது அப்படி இருந்தால் see, he is filing it for the sake of the movie இல்லையா? கேல்ஃப்ளிக் என்டர்டெயின்மெண்ட்டோட அவருடைய ரெவென்யூ அப்படின்றது 404 க்ரோஸ்ன்னு போட்டிருக்காங்க. இப்போ மற்றவங்க போட்டாலும் சரி, மற்றவங்க போடாத இருந்தாலும் சரி, think 404 crores is the revenue.
இல்லை, இப்போ நான் வந்து ஒரு கம்பெனி நடத்துகிறேன், நீங்கள் ஒரு கம்பெனி நடத்துகிறீங்க.
ஆமாம் ஆமாம்
இப்போ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறோம்.
ஆமாம்
ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒரு மேஜர் ஷேர் ஹோல்டராக இருக்கீங்க.
ஆ
ஒரு 80% நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணுறீங்க, நான் ஒரு 20% வந்து நான் கான்ட்ரிபியூட் பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ அந்த படத்துலேருந்து வரக்கூடிய அந்த வருமானத்தில் ஒரு பகுதியை நானும் எடுத்துப்பேன் இல்லையா?
ஆமாம்.
இப்போ உங்களுடைய ஷேர் மட்டும்தான் நீங்கள் வந்து இங்கே ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு நான் புரிஞ்சுக்கிறதா, இல்லை வந்து அந்த படத்தில் யார் யாரெல்லாம் வந்து ஒரு பார்ட்னராக இருந்தாங்களோ அத்தனை பேருடைய ஒரு இன்கமாக தான் இது இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறதா சார்?
இல்லை ஸ்டீவ், இந்த படத்தோடைய ப்ரொடியூசர் யாருன்னு நீங்கள் ஃபஸ்ட்டு சொன்னீங்க. நீங்கள் சொன்னது Lalit Kumar, Lalit Kumar sir, right?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Mister Lalit Kumar, which means Calflick Entertainment. So the entire production is gone through him.
Okay.
நீங்கள் எவ்வளோ பார்ட்னர்ஷிப் வச்சாலும் ஷேர் பண்ணாலும் இங்கேருந்து தான் போயிருக்கும். So projection under one name தான், கேல்ஃப்ளிக் என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னு வந்தால் that is how the thing works. அது இண்டிபெண்ட்டாக அந்த ஸ்ப்ளிட் பண்ணி போடுறது லாபம் தானே ஸ்ப்ளிட் ஆகி போகும். அந்த லாபம் ஸ்ப்ளிட் ஆகி போகும், அந்தந்த ரெஸ்பெக்டிவ் என்டிட்டி வந்து அவங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணிடுவாங்க வழியே. இந்த படத்தை பொறுத்த மட்டும் single producer, single name project பண்ணுறது இந்த பேர் தான்.
இப்போ நம்ம ரொம்ப டீட்டெயில்டாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து 404 கோடி ரூபா வந்து உங்களுக்கு இந்த படத்துடைய ஒட்டுமொத்த வருவாயாக இருந்திருக்கு.
வருவாய்
அதில் வந்து நிறைய செக்மெண்ட் நம்ம பேசின மாதிரி இருந்தது.
பேச. ஆமாம் ஆமாம்.
ஸோ செலவுகள் போக உங்களுக்கு வந்து 160 crore வந்து ஒரு ரெவன்யூவாக இன்கமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இல்லை, அது வந்து 160 க்ரோர்ன்றது theatrical audience ticket cost, ticket சேல்ஸ்லேருந்து வந்திருக்கக்கூடிய காஸ்ட்ன்றதை நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
okay
ஏன்னா மீதி எல்லாமே போக 160 க்ரோர் வந்து டிக்கெட் சேல்ஸ் மூலமாக வந்திருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். Correct. That is an indicative number. So again indicative number based on இந்த 404 கோடி வந்து ரெவன்யூ அப்படின்றத சொல்கிறது. பட் நீங்கள் சொல்கிற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி போஸ்டர் பார்த்ததெல்லாம் 600 கோடிக்கு மேலே இருக்குது. நீங்கள் நெட்டில் எங்கே போய் தேடினாலும் இந்த ரெண்டு படத்துடைய கம்பேரிசன் நீங்கள் போட்டினாலும், ஸ்டீவ் நான் இன்னும் சொல்கிறேன், எங்கே போய் கம்பேர் பண்ணாலுமே இது ரெண்டுமே அபவ் 600 ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக தான் போட்டிருப்பாங்க. 600 605 crores ரெண்டுத்துக்கும். அது ஜெயிலர் படமாக இருந்தாலும் சரி, லியோவாக இருந்தாலும் ஜெயிலராக இருந்தாலும் 605 crores வந்து கிராஸ்ன்னு போடுவாங்க. பட் ஆக்சுவல் ஸ்டேட்மெண்ட் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா 404 crores தான் எங்கள் ஃபைல் ஆயிருக்கு. ஸோ இப்போ எங்கே இதில் மிஸ்ஸிங் அந்த 240 250 crores எங்கே இருக்கிறது மிஸ்ஸிங், அந்த how to match this அப்படின்றது remains a question mark.
இப்போ நம்ம வந்து சன் டிவியுடைய ஸ்டேட்மெண்ட்டை, அனுவல் ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கும்போது அவங்களுடைய காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் கம்மியாகி அவங்களுக்கு வந்து அந்த இன்கம் அப்படின்றது 313 குரோராக இருக்குது.
Yes
இப்போ சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா லியோ படத்தை விட அதிகமான ஒரு இன்கம் வந்து ஜெயிலர் வந்து கொடுத்துருக்கு சன் டிவிக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம் இல்லையா?
புரிஞ்சுக்கலாம். ரெவென்யூ வேணால் மேபி நீங்கள் ஆர்கியூ பண்ணி அவ எப்படி பார்த்தாலுமே கிராஸ் பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர்ஸ் வந்து லியோ கொஞ்சம் கூடுதலாக இருந்தல கொஞ்சம். பட் லாபம் அப்படின்றது, ப்ரொடியூசர் லாபம்ன்றது, ப்ராஃபிட்டபிள் என்பது அதிகமாக வந்தது கூடியது ஜெயிலர் தான்.
ஏன்னா நீங்கள் வந்து விஜயுடைய சம்பளமே ஒரு 140 180 கோடி கிட்ட இருந்திருக்கும் அப்படின்றாங்க. ஸோ அப்போ நிச்சயமாக லியோவுடைய காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் அதிகமாக இருந்திருக்கும்.
ஆமாம், இல்லை I am not sure of that Steve. அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா 50 crores plus profit ஷேருக்கு மாற்றிட்டாரு அப்படின்றத ஒரு பேச்சு இருக்குது. I am not sure. இது எதுவுமே அவரோட ரிட்டர்ன்ஸ் எடுத்து பார்த்தா தான் அது தெரியும் அது.
Okay okay.
Okay, we will not be able to judge that. But 50 crore plus profit ஷேர்ன்றது அப்புறம் news was available. Yeah,
Social மீடியாவில் இன்னைக்கு ஒரு பெரிய விஷயமா ஃபேன்ஸ் மத்தியில் போயிட்டு இருந்த ஒரு விஷயம். எனக்கு தோணுச்சு, சரி இதை உங்கள்கிட்ட கேட்டால் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்றதுனால தான் இன்னைக்கு நம்ம பேசணும் sir.
right,
Thank you sir, thank you.
thank you.